இன்றைக்கி ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான மாகாள அமாவாசை செய்யும் அற்புதமே பார்த்திங்கன்னா மற்றவர்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ராசி. மற்றவங்களை கவர்ந்து இழுத்தலாக இருக்கலாம், பேச்சு திறமை, இவங்க ஒரு விஷயத்தை ஈஸியாக ஒரு சில விஷயம் பேச்சுவார்த்தை மூலம் கன்வின்ஸ் பண்ணக்கூடிய திறமை படைத்தவங்க. இந்த மாகாள அமாவாசைன்னு ஒன்று வருதுங்க. இதுக்கு ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டா நிச்சயமாக வளர்ச்சி. அரசாங்க முயற்சிகள், அந்த கோச்சிங் சம்மந்தப்பட்டது படிக்கிற காலகட்டம் வந்தாச்சு. நீங்கள் ஒரு வளர்ச்சியான வெற்றி பாதையை நோக்கி போயிட்டுருக்கின்ற Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான மாகாள அமாவாசை செய்யும் அற்புதம் என்ன, அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தில் நடக்கும் யோக பலன்கள். பொதுவாகவே இந்த ராசிக்கு ஒரு வளர்ச்சியான காலகட்டம் வந்தாச்சுங்கிறத மாற்றுக்கிறது இல்லைங்க. ராசியில் 5ஆம் இடத்தில் சூரிய பகவான் பயணிக்கும் காலகட்டத்தில் 3க்குரிய ஒரு 5 3 5 தொடர்பு ஏற்படும் காலத்தில் ஒரு யோகத்தை கொடுக்கும். அதை பற்றி பேசுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரிஷபராசி எப்போவுமே பார்த்திங்கன்னா மற்றவர்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ராசி. மற்றவங்களை கவர்ந்து இழுத்தலாக இருக்கலாம், பேச்சு திறமை, இவங்க ஒரு விஷயத்தை ஈஸியாக ஒரு சில விஷயம் பேச்சுவார்த்தை மூலம் கன்வின்ஸ் பண்ணக்கூடிய திறமை படைத்தவங்க. இவங்களுக்கு ஆசிரியர் மனப்பக்குவம் உண்டு. எப்பவுமே ஒரு டீச்சிங் ஒரு அந்தளவுக்கு பொறுமையாக எடுத்து பேசி சொல்லி படபடன்னு பேசுகிற ஹேபிட்டாக இருந்தால் கூட இவங்க சொல்கிறது மற்றவங்களுக்கு ஆமான்னு சொல்கிற அளவுக்கு அந்த திறமை இருக்கும். இந்த ரிஷபராசிக்கு காலபுருஷனுக்கு 2ஆம் இடங்க. இவங்க இந்த பணம் ரீதியாக இவங்களுக்கு இருக்கிற ஐடியாஸ் எக்கச்சக்கமாக இருக்கும். ஒரு சிறப்பு வாய்ந்த ராசி மிதுன ராசி. காலபுருஷனுக்கு சுக்கிரன் அம்சமுடைய ராசி. இதோட அம்சத்தை பார்ப்போம். முதல்ல இந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும் மற்றும் சந்திரனும் சங்கரும் இந்த மாகாள அமாவாசைன்னு ஒன்று வருதுங்க. இதுக்கு ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டா நிச்சயமாக வளர்ச்சி உண்டு. பொதுவாகவே முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதுக்கு ஆடி, தை, இந்த மாகாளை புரட்டாசி மாதத்தை சூஸ் பண்ணுவோம். உங்களுக்கு புரட்டாசி மாதம் மிகுந்த யோகமான மாதங்கள். ஏன்னா உங்கள் பஞ்சமஸ்தானத்தில் இருக்குது, பாதகம் இல்லாத வீடு. ஆடி தை மாதம் பாதகம் வரும், அதில் கொஞ்சம் தொந்தரவு இருக்கலாம். பட் இந்த நேரத்தில் முன்னோர்கள் திதி மட்டும் கொடுத்துட்டால் இந்த ராசி ஜெயிச்சிடும். ராசிக்கு ஒரு சிறப்பம்சம் 9 10 எப்பவுமே இயற்கையாகவே தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்ற ராசிங்க. அப்போ இவங்களுக்கு முன்னோர்கள் அருள்கள் கிடைக்க கிடைக்க வளர்ச்சி பெற்றுவாங்க. இப்போ ஒரு ஏன் இந்த இது கொடுத்தாகணுமா, வாழ்க்கையில் எல்லா சுகங்களும் அனுபவிக்க நமக்கு முன்னோர்களும் குலதெய்வம் அருளும் தேவை. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த திதி கொடுக்க மறந்துடுவாங்க. எல்லா மாதமும் கொடுப்பாங்க. உங்களுக்கு இந்த மாதத்தில் கொடுப்பதனால் நிறைய பாக்கியங்கள் இருக்குது. ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் என்னென்னா, கர்ணன் இறந்த பின் மேல்லோகத்துக்கு போகும்போது யமதர்மன் அவருக்கு உணவுக்கு பதிலாக நகையாகவும் பணமாகவும் கொடுத்தாராமா. என்ன யமதர்ம ராஜா இப்படி கொடுக்குறீங்கன்னு கேட்கும் பொழுது, நீ மற்றவங்களுக்கு பொண்ணும் பொருளும் அள்ளி அள்ளி கொடுத்த, ஆனால் நீ ஒன்றே ஒன்று கொடுக்காத ஒன்று இருக்குது, உன் முன்னோருக்கு திதி கொடுக்கல, உணவு அளிக்கலை அப்படின்னாங்க. ஏன்னா அவருக்கு தெரியலையே. அப்போ மீண்டும் பூலோகத்தில் வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுத்த ஐதீகம் உண்டுங்க. முன்னோர்களுக்கு ஏன்னா ஆடி அமாவாசையிலிருந்து இதுனா தென்கலையை நோக்கி வருவாங்க. மகால அமாவாசை முன்னாடி வீட்டு வாசலில் முன்னோர்கள் நிற்பாங்க. 15 நாள் பக்கம் கொண்டாடுவாங்க. அதை முடித்தவொடனே தான் நமக்கு நவராத்திரி ஸ்டார்ட் ஆகுமே. 15 நாள் எப்போ வேணால் கொடுக்கலாம். அந்த அமாவாசையை கொடுத்து விட்டால் இன்னும் சிறப்பு. இதை தவற விட்டுற வேண்டாம். நிச்சயமாக அதோ உங்களால் முடிந்த அளவுக்கு பண்ணுங்கள். வாசலில் கோலம் போட வேண்டாம். ஆனால் பூஜை அவங்க பெரியவங்களோட ஏதோ ஒரு படங்கள், அவங்க பயன்படுத்திய பொருட்கள் அங்கே வச்சு தீபம் போட்டு மனதார வேண்டி உங்களுக்கு முடிந்த அளவு செய்யுங்க. பொதுவாக ராமேஸ்வரம், காசி இந்த மாதிரி இடத்துக்கு சென்று வருவது ரொம்ப சிறப்பு. வாய்ப்பு இருக்கவங்க போயிட்டு வாங்க. ஊருக்கு அருகில் இருக்கிறவங்க நீர்நிலையில் இடத்துக்கு போங்க. வீட்டில் பண்ண முடியாத கோயிலையும் பண்ணலாம். இது நிச்சயமாக உங்கள் வாழ்வில் பல வெளிச்சத்தை கொடுக்கும் என்பது மாற்று கருத்தில். ரைட். இந்த மாதத்தில் இந்த திதி ஒரு பக்கம். அடுத்து இந்த மாதம் நடக்க போகிற யோகம் என்ன அப்படின்னா, முதல்ல உங்கள் பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகமாக வேலை செய்யுது. இந்த நேரத்தில் வாய்ப்புகள் அள்ளி கொட்டுற நேரங்க. பொருளாதார ரீதியாக ஃபஸ்ட்டு சேஃப் ஆகிற நேரம். சார் பணம் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், மதிப்பு மரியாதைகள் இருக்கும், வாக்கு பலிதம் உண்டு. நீங்கள் சொல்கிற சொல்லுக்கு பழிக்கிற நேரங்க. நிறைய பேர் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ், கவர்மெண்ட்டு வேலைகள் ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க, இப்போ கிடச்சிரும். நிறைய பேர்த்துக்கு அரசாங்க முயற்சிகள், அந்த கோச்சிங் சம்மந்தப்பட்டது படிக்கிற காலகட்டம் வந்தாச்சு. நீங்கள் ஒரு வளர்ச்சியான வெற்றி பாதையை நோக்கி போயிட்டுருக்கின்றன்னு மாற்றுக்கருத்தில் அதை நீங்கள் ப்ராசஸ் பண்ணுங்கள், மிகப்பெரிய யோகமாக இருக்கும். இதை விட்டுட்டு பல குழப்படி எதுவுமே பண்ண வேண்டாம். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. அப்படி கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு வயசு இல்லைன்னா நிரந்தர வேலை அமைய, கவர்மெண்ட்னா நிரந்தரமாக ஃபிக்ஸ்டு இன்கம் இல்லையா, அது மாதிரி ஃபிக்ஸ்டு இன்கம் தொழிலில் பண்ணலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணலாம். இந்த மாதிரி யோகம் உண்டு. ரைட். இப்போ வேலை செய்யும் இடத்தில் ஒரு அதிகார பதவிக்கு உண்டு. வேலையில் ஒரு சின்ன மாற்றம் இருக்கும், நல்லாயிருக்கும், அங்கீகாரம் உண்டு. வேலையில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டு. திருமணம் இருக்கா இல்லையாங்கிற மில்லியன் டாலர் கொஸ்டின்னாக இருக்குது. இருக்கும்போதெல்லாம் வாய்ப்பை விட்டாங்க. உங்களுக்கு நல்ல யோகமாக குரு அதிசாரமாக மீனத்துக்கு வரும் காலகட்டத்தில் ஏழாம் வீட்டை குரு பார்க்கும் காலமாக இருக்கிறனால திருமண யோகம் உண்டு. திருமண காலகட்டம் இருக்கும். பட் இப்போ இந்த இடத்துல ஆறாம் இடத்துலனா பேச்சுவார்த்தையாக பேசிக்கலாம். இந்த பேச்சுவார்த்தைகள் பேசிக்கிட்டு உறுதிப்படுத்துறது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் உங்களுக்கு. ஏன்னா ஏழாம் அதிபதி ஆறில் மறையும் காலகட்டத்தில் வேலைக்கு செல்கின்ற வரன் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ அந்த வரன் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் 7 6 சம்மந்தம் வந்துட்டாலே என்னென்னா செவ்வாயோட வந்துட்டால் கொஞ்சம் போல்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ மேரேஜ் மேட்சிங் எல்லாம் கரெக்ட் பர்ஃபெக்டாக பார்த்துக்கங்க. பட் திருமணம் உண்டு. இப்போ அந்த நேரத்தில் பூர்வீக சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் தவிர்ப்பது நலம்.
ஏன்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் மறையிற காலம், பூர்வீக சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் ஒன்றுக்கு ஒன்று இழுபறியாக ஆகிற காலகட்டங்கள். இப்போ தாய் மற்றும் தந்தையின் உடல் நிலைகள் சூப்பராகும். தன்னால் மருத்துவ செலவு இந்த ராசி மாறி மாறி பார்த்துட்டு இருந்தேன். ரிஷபராசிக்காரங்க ஒன்று மாற்றி ஒன்று, சளி இருமல் தும்மல்ங்கிறது ஒன்று, குழந்தையை நினச்சி வருத்தப்பட்டது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் இது மாதிரி பலது. இப்போ தான் அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பொதுவாகவே ரிஷபராசிக்கு நல்லா இருந்தாலும் சின்ன சின்ன இந்த விரைய செலவுகள்லாம் குறையிற காலகட்டம். ஆக மொத்தம் கணவன் மனைவி உண்டு, அந்யூன்யங்கள் அதிகரிக்கும். இரண்டாவது தரம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் யாராக இருந்தால் அதற்கு மிகுந்த நல்ல காலகட்டமாக இருக்குது. தந்தையின் உடல்நிலைகள் சீராகும். உங்களுக்கும் சுப செய்திகள் உண்டு. பிஸ்னஸ் பண்ணலாமா இல்லையா? 10ல் பாதியாவது இருக்கணும்போ, ஏன் பாதியே இருக்கே. 10ஆம் இடத்தை நோக்கி சனி பகவான் வேறு வக்ரம் பெற்று வரும் தொழிலை விருத்தி பண்ண வேண்டிய காலகட்டம். இப்போ தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க புது நிறைய மாற்றம் உண்டு, நிறைய விருத்திகள் பண்ண கிடையாது. புதுசு புதுசாக ட்ரை பண்ண போகிறீங்க. இப்போ இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா மனசு சம்மந்தப்பட்டதில் நிறைய ஐடியாஸ்கள் வரும். ஒன்றுன்னா ஒரு உங்கள் தசாபுத்திகள் கோச்சாரங்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணுதான்னு ஒரு அஸ்ட்ராலஜர் கன்சல்ட் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். பட் இந்த நேரத்தில் ஒரு ஐடியா கிடச்சி அதை வளர்ச்சியான படிநிலைக்கு போயிடலாம். இந்த நேரத்தில் ஒன்றே ஒன்று மட்டும் கவனமாக இருக்கணும். என்ன அப்படின்னா, இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ஷேர் மார்க்கெட் பண்ணுறேன், ட்ரேடிங் பண்ணுறேன் அப்படிங்கிறது வேண்டாம். 5ஆம் இடத்தில் சூரியன் பயணிக்கும் காலகட்டத்தில் ஆசையை தூண்டும். அது ஆசை கரெக்டாக அந்த பேராசையாக போயிடும். இல்லைன்னா உங்களை ஏமாத்துகிற ஆட்களை அது பண்ணுறேன் இது பண்ணுற மாதிரி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். கையில் இருக்கிற பணத்தை பாதுகாப்பாக ரெண்டாம் அதிபதி சம்மந்தப்படுது. அப்போ கொஞ்சம் கவனமாக உங்களுக்கு எது செட் ஆகும் தெரிந்த விஷயத்தை மட்டும் கையாளுங்கள். ஏன்னா சனி பார்வை சூரியனுக்கு இருக்கும் காலகட்டத்தில் தெரிந்ததை மட்டும் பண்ணுங்கள், தெரியாத சம்மந்தப்பட்டது வேண்டாம். ரைட். பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப் நான் பொலிட்டிக்கல், சினிமா சம்மந்தப்பட்டது, கலைத்துறைகள், மீடியா இவங்களுக்கெல்லாம் சூப்பர். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது நிறைய பேர் அந்த அடுத்தடுத்த பண்ணி விற்க முடியாமல் இருந்தவங்களும் இப்போ நிற்கும். சட்டங்கள் இவங்களுக்கு ஃபேவராக வரும். இப்போ தான் பத்திரம் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் ப்ராசஸ் பண்ணுவாங்க. டாக்குமெண்ட் சேஞ்சஸ், டாக்குமெண்ட் ஏற அந்த சின்ன சின்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சரி பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்குது. சூப்பர். நண்பர்கள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த நண்பர்கள் சம்மந்தப்பட்ட ரொம்ப நாளாக பார்க்காத வரன்கள், பார்க்காத நண்பர்கள். அப்போ திருமண வரனும் திருப்பி வரும், பார்க்காத நண்பர்களும் திருப்பி வருவாங்க, பிரிந்த சொந்த பந்தங்கள் திருப்பி வரும். தந்தை வழி குடும்ப உறவுகளில் பிரச்சனை பண்ணவங்க, சின்ன சின்ன மனஸ்தாபம் இருந்தவங்க திருப்பி வருவாங்க. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு ஒரு நல்ல காலம் பிறந்தாச்சு. இந்த நேரத்தில் தான் நம்ம வேகப்படுத்துவோம், சார் சீக்கிரம் பாருங்கள், சீக்கிரம் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி. இப்போ திதி கொடுக்க வேண்டிய காலகட்டம், திதியும் கொடுத்துட்டு அந்த பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்தும் காலகட்டத்தில் கூட ரெண்டாம் அதிபதி வேறு பயணிக்குங்கிறது சூப்பராக இருக்கும். செவ்வாய் 7ஆம் இடத்துக்கு வரட்டுங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். அப்போ இந்த வருகின்ற மாதங்கள் எல்லாமே சூப்பராக இருக்கிற காலகட்டங்கள். என்ன உங்கள் ராசி அதிபதி கேதோட பிடியில் இருக்கார், கொஞ்சம் ஸ்லோவாக எழுபறியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இதுக்கு பரிகாரம் உண்டு. எப்போவுமே அது பரிகாரம் பற்றி சொல்கிறேன். சூரியன் கேதுவோ இல்லை சுக்கிரன் கேதுவோ, அதாவது ஒளி கிரகங்கள் சந்திரன் கேதுவோ வந்து மாட்டிட்டான், சந்திரன் சீக்கிரம் மாறிடும். இந்த மாதிரி ஒளி கிரகங்கள் இருந்தால் சிம்பிளாக கொண்டு வந்துடலாம். ரைட். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜினா கேள்வி எண்களுக்கு பாருங்கள். இப்போ முக்கியமாக ஒரு சங்கடகர சதுர்த்தி, அதற்கு ஒரு உணவு தானம் கொடுங்க. கேது பகவான் தான் உங்கள் ராசி அதிபதி கண்ட்ரோலில் வைக்கிறார். அது அந்த உணவு தானம் கொடுங்க, இது சரியாக போயிடும். உங்கள் ஒரு உச்சிகால, அதாவது பெருமாள் கோயிலுக்கு உச்சிகால பூஜை கரெக்டாக 12 மணி இந்த உச்சிகால பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் பெருமாள் கோயில் தரிசனம் ஒன்று சென்று வாருங்கள். இல்லைன்னா ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை, நிறைய பேர் வெத்தலை மாலை, வடமாலைன்னு போனாங்க, வெத்தலை சம்பந்தப்பட்ட மாலைகள் ஒன்றை போட்டு வழிபாடு செய்வாங்க. உங்கள் மனசுக்கு எவ்வளோ பெரிய பிரார்த்தனையாக இருந்தாலும் நிறைவேற்றிடும். இது நடக்குமா நடக்க சந்தேகமே பண்ணல, நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ரைட். ஹெல்த் வைஸ் பார்க்கணும். இந்த ராசிக்கு 6ஆம் இடத்தில் செவ்வாய் பயணிக்கும் காலகட்டம். 6ஆம் அதிபதி நாள். இப்போ நிறைய பேர்த்துக்கு சொல்கிறது கோபத்தை குறைக்கணும், ப்ரெஷர் சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்க கவனம் ஃபஸ்ட்டு. இந்த இடத்துல 4ஆம் இடத்துல பார்க்கும்போது லங்ஸ் சம்மந்தப்பட்டதோ ஹார்ட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கிறவங்க செக்கப் பண்ண வேண்டிய காலகட்டங்கள். மற்றபடி பொருளாதார ரீதியாக நல்லா இருக்குது. இந்த ஹெல்த் வைஸ் பார்க்க வேண்டிய காலகட்டங்கள். பிளட் செக்கப் இதெல்லாம் எடுங்க. இப்போ தான் ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். நிறைய பெண்களுக்கு இந்த பிசிஓடிலாம் சொல்லுவோம், அந்த மாதிரி பிசிஓடி லைட்டாக தைராய்டு இந்த மாதிரி இருக்கிற காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் பாருங்கள், செக் பண்ணி என்னென்னு பாருங்கள். ஆக மொத்தம் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.